பார்த்துட்டு அப்பா நாய்க்கு எதிராக எனக்கு ஒரு ஆயுதம் கிடச்சிருச்சுப்பா, ரொம்ப thanks அப்படின்னு அதை விசிலை எப்போவுமே பாக்கெட்லேயே வச்சுருப்பான். ஸோ இதை வந்து கவனித்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நாயை பார்த்து பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் அது கடிக்கெல்லாம் செய்யாதுங்க, நீங்கள் வந்து சி அப்படின்னு சொல்லுங்கள் ஓடி போயிடும், சு அப்படின்னு சொல்லுங்கள் ஓடி போயிடும், நீங்கள் தடை கொடுத்து பாருங்கள் அது பேசாமல் நிற்கும் அப்படிமா. ஐயோ அதெல்லாம் உனக்கு வேணால் சரியாக இருக்கும். அடிப்படையிலேயே நாய்களை பார்த்து பயப்படுற எங்களை மாதிரி ஆளுங்க என்னையா பண்ணுவாங்க? அடிப்படையிலேயே சின்ன வயசுலேருந்தே எனக்கு நாய் பயம் உண்டு. இப்போ என்ன ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் எனக்கு அந்த நாய் பயம் போகல. சரியா? இப்போவும் நான் ரோட்டில் போகும்போது எதிர் சைடில் எனக்கு எதிரில் ஒரு நாய் வந்துன்னா ரோடை கிராஸ் பண்ணி அடுத்த சைடு போயிடுவேன் நான். அந்த நாயோட கான்டாக்டே வேணாம் அப்படின்ற மாதிரி இப்போ போயிடுவேன். என்னை போல் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. நாய் கண்டா பயப்படுறோம், பயம், பூனையை கண்டா பயம். ஒரு நாயோ பூனையோ மேலே லேசாக உரசிட்டாலே எனக்கு அப்படியே சிலுத்துரும். இது என்னை போல் எத்தனையோ பேர் இருப்பாங்கல்ல. அதாவது நாய்களுக்கு பூமியில் உயிர் வாழ தகுதி இல்லை அப்படின்லாம் நான் சொல்ல வரல.